அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் திருவடிகளே சரணம். ஆச்சாரிய ஹிருதயத்தில் இந்த பதிவில் இருநூத்தி ஒன்பதிலிருந்து இருநூத்தி பதிமூன்றாவது சூர்ண வரலையும் பார்ப்போம். இருநூத்தி ஒன்பதாவது சூர்ணம் எப்படி இருக்கு? அழிப்பான் அடியேன் அடைக்கலம் சூடிய பொய்யாதெனும் அழுந்தார் என்று சொரூப விரோதி நிவிருத்திகளையும் தாமரை உந்தி பெருமாமாயன் ஆளாகவே வாழிய என்று பிராபிய பலன்களையும் நெறிகாட்டி மனத்து கொண்டு கண்ணனால் அடித்து கண்டிலமால் யாதாகிலென்று உபாயத்தையும் சொன்னவை மந்திர ஸ்லோகங்களோடே சேரும். அழிப்பான் அடியேன் அடைக்கலம் சூடிய பொய்யாதெனும் அழுந்தார் என்ன சொரூப விரோதி நிவிருத்திகளையும் தாமரை உந்தி பெருமாமாயன் ஆளாகவே வாழிய என்று பிராபிய பலன்களையும் நெறிகாட்டி மனத்து கொண்டு கண்ணனால் அடித்து கண்டிலமால் யாதாகிலென்ன உபாயத்தையும் சொன்னவை மந்திர ஸ்லோகங்களோடே சேரும். புரியாம இருக்கும், பார்க்கலாம். இப்ப அர்த்தம் படிச்சா புரிஞ்சிடும். அழிப்பான் அடியேன் அடைக்கலம் சூடிய பொய்யாத பொய் பொய் யாதெனும் அழுந்தார் என்று சொரூப விரோதி நிவிருத்திகளையும், இதுக்கு என்ன அர்த்தம் என்பது திருமந்திரத்தின் முதல் இரண்டு பதங்களின் பொருள். இது கூறப்பட்டிருப்பது திருவிருத்தத்தில். ஓம் நமோ ஓம் நமஹ அப்படின்னு அதான் அர்த்தம். முதல் இரண்டு திருமந்திரத்தில் முதல் இரண்டு பதங்களின் பொருள். அடுத்தது தாமரை உந்தி பெருமாமாயன் ஆளாகவே வாழிய என்று பிராபிய பலன்களையும் என்பது திருமந்திரத்தில் நாராயணாய என்ற பதத்தின் பொருள். இது கூறப்பட்டிருப்பது திருவாசிரியத்தில். மேலே கூறப்பட்டிருப்பது திருவிருத்தத்தில், திருவாசிரியத்தில். அதற்கு மேல் நெறிகாட்டி மனத்து கொண்டு கண்ணனால் அடித்து கண்டிலமால் யாதாகிலின்னு உபாயத்தையும் என்பது சரம ஸ்லோகத்தின் பொருள் இது கூறப்பட்டிருப்பது பெரிய திருவந்தாதியில். மந்திர ஸ்லோகங்கள் என்பது திருமந்திரம் மற்றும் சரம ஸ்லோகம். புரியுதா உங்களுக்கு? இந்த முதல் மூன்று பிரபந்தங்களில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கார், அவ்வளவுதான். அடுத்தா அடுத்தது துவய அர்த்தம் தீர்க்க சரணாகதி என்றது சார சங்கிரகத்திலே. இது இருநூத்தி பத்தாவது சூர்ணை. துவய அர்த்தம் தீர்க்க சரணாகதி என்றது சார சங்கிரகத்திலே. ரொம்ப சிம்பிளா பண்ணிட்டார். என்னன்னு பார்ப்போம். சரம பிரபந்தமான திருவாய் மொழியானது துவயத்தின் பொருளை பிரதிபாதிக்கிறது என்னுமிடம் விரிவாக உபபாதிக்க வேண்டுகையாலும் நிரூபிக்க வேண்டுகையாலும் இதுபற்றி தனது திருத்தமையனார் பிள்ளை லோகாச்சார் ஏற்கனவே ஒரு பிரபந்தம் இட்டருளியிருக்கையாலும் அதிலே கண்டுகொள்வது என்ன திருவுள்ளத்தோடே துவயார்த்தம் தீர்க்க சரணாகதி என்றது சார சங்கிரகத்திலே. சார சார சங்கிரகம்ங்கிறது பிள்ளைலோகாச்சார் எழுதினது. அதுல இந்த விஷயம் இருக்கிறதுனால அதுல இருந்து படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நூத்தி இரநூ இருநூத்தி பத்தாவது சூர்ணையை முடிச்சுட்டேன். இப்போ இருநூத்தி பதினோராவது சூர்ணையை பார்ப்போம். இது கொஞ்சம் பெருசு. மூன்றில் சுருக்கிய ஐந்தியும் உயர்த்தின் அணை ஒன்று பயில் ஏறு கண் கரு வீடு சொன்னால் உருகொண்ட நோற்றனாலும் எம்மா ஒழுவில் நெடுவே என்கிற இருபதிலே விசதமாகி எண்பதிலே பரப்புகையாலே ஐந்தையும் அருளினன் வீடு பெற்ற என்கையாலே ஐந்திலும் இரண்டையும் தொழுது கழித்தேன் சொல்லு பெற்றேன் பணிசை என்கிற முக்த லட்சணமா முக்த லட்சண விருத்தியாலே இரண்டில் ஒன்றையும் இதுக்கு பிரமேயம் என்னும். மூன்றில் சுருக்கிய ஐந்தையும் உயர்த்தின் அணை ஒன்று பயில் ஏறு கண்கரு வீடு சொன்னால் உருகொண்ட நோற்றனாலும் எம்மா ஒழுவில் நெடுவே என்கிற இருபதிலே விசதமாக்கி எண்பதிலே பரப்புகையாலே ஐந்தையும் அருளினன் வீடு பெற்ற என்கையாலே ஐந்திலும் இரண்டையும் தொழுதுகளித்தேன் சொல்லு பெற்றேன் பணிசை என்கிற முக்த லட்சண விருத்தியாலே இரண்டில் ஒன்றையும் இதுக்கு பிரமேயம் என்னும். பிரமேயம்னா இதிலே பேசப்பட்ட பொருள்னு அர்த்தம், வேற ஒண்ணும் இல்லை. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். திருமந்திரத்திலும் சரமஸ்லோகத்திலும் சங்கிரகமாகச் சொல்லப்பட்ட அர்த்த விசேஷங்களை துவயத்தில் விரிவ விரிவிப்பது போல் திருவிருத்தம் திருவாசிரியம் பெரிய திருவந்தாதியாகிற முந்தின பிரபந்தங்கள் மூன்றிலும் சுருக்கமாக கூறப்பட்ட அர்த்த பஞ்சகத்தை திருவாய்மொழியில் இருபது பதிரங் பதிகங்களிலே விசதமாக உரைத்து மற்ற எண்பது பதிகங்களில் அது தன்னையே விஸ்தரிக்கிறபடியினால் அர்த்த பஞ்சகத்தையும் திருவாய்மொழிக்கு பிரேமையாக பிரேம பிரேமயமாக நிர்வகிக்கிற உடை ஒன்று உண்டு. அது திருவாய்மொழியுடைய பொருள் என்ன? அர்த்த பஞ்சகம். அர்த்த பஞ்சகம்னா என்ன? நம்முடைய ஆத்மஸ்வரூப ஆத்மஸ்வரூபம், பெருமாளுடைய ஸ்வரூபம், விரோதி ஸ்வரூபம், உபாய ஸ்வரூபம், அப்போ பேற்றினுடைய ஸ்வரூபம். இதுதான் பஞ்சகம். இந்த அஞ்சு இந்த அஞ்சயத்தையும் அந்த அஞ்சையும் ஒரு பொருளாக திருவாய்மொழி நிர்வகிக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்து உண்டு. அப்புறம் அந்த அந் ஐந்து அர்த்தங்களினுள்ளும் பிரதானமான உபாய உபேயங்கள் இரண்டுமே இதற்கு பிரமேயமாக நிர்வகிக்கிற புடையும் உண்டு. சொன்ன அஞ்சில உபாய உபாய சுரூபம், உபேய சுரூபம், பெருமாளுடைய சுரூபம், பெருமாளுடைய பேற்றினுடைய பலன்கிற சுரூபம், இந்த இரண்டையுமே தான் திருவாய்மொழி சொல்றது அப்படின்னு இன்னொரு திங்கிங் உண்டு அப்படின்னு சொல்றார். அதுக்கப்புறம் அவ்விரண்டினுள்ளும் உபேகம் ஒன்றையுமே இதற்கு பிரமேய பிரமேயமாக நிர்வகிக்கிற புடையும் உண்டு. அதெல்லாம் இல்லை, இது வந்து பேற்றினுடைய பலனை ஒன்று மட்டுமே தனக்கு பொருளாக கொண்டிருக்கிறது திருவாய்மொழி அப்படிங்கிற கருத்தும் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கிற இந்த இடத்துல. மேற்கொண்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மூன்றில் சுருக்கிய ஐந்தையும் உயர் திண் அணை ஒன்று பயில் ஏறு கண் கரு வீடு சொன்னால் ஒரு கொண்ட நோற்ற நாளும் எம்மா ஒழிவில் நெடுவே என்கிற இருபதிலே விசதமாக்கி. இந்த லிஸ்ட் இருக்கு பாருங்க, இதெல்லாம் இருபது பதியங்களோட ஆரம்ப வார்த்தைகள் திருவாய்மொழியில. ஸோ மூன்றில் சுருக்கி ஐந்தையும், மூன்றில்னா முதல்ல சொன்ன திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திரு திருவந்தாதி ஆகிய மூன்றில் சுருங்க சொன்ன அந்த பஞ்சகம், பஞ்சகம் முன்னாடி சொன்னேனே, அத இது மாதிரி இருபது பதிகங்களில் உச்சிதமாக்கினா வெளி வெளி கருத்து புரியும்படியாக சொல்லி, மற்றவர்களுக்கு புரியும்படியாக சொல்லி, அதே எண்பதிலே பரப்புகையாலே ஐந்தையும் இதுக்கு பிரமேயம் என்னும் என்றும். புரியுதா உங்களுக்கு? மீதி எண்பது பதிகங்கள்ல இதே விஸ்தரிச்சு சொல்றது அப்படி. அதுக்கப்புறம் அருளினன் வீடு பெற்ற என்கையாலே இரண்டையும் இதுக்கு பிரமேயம் என்னும் என்றும். அருளினன் வீடு பெற்ற அப்படிங்கிற பதிகத்துல நமக்கு என்ன தெரியுது? இந்த உபாயம் உபேயம் என்கிறது தான் திருவாய்மொழியுடைய கருத்து, கருத்து கருத்துக்கான பொருள் அப்படிங்கிறதும் உண்டு. இப்ப தொழுது கழித்தேன் சொல்லு பெற்றேன் பணிசை என்கிற முக்த லட்சண விருத்தியாலே இரண்டில் ஒன்றையும், இரண்டில் ஒன்றைன்னா உபாயம் உபயத்துல உபேயம் மாத்திரம் இதுக்கு பிரமேயம் என்னும் என்றும் பிரித்து கொள்ள வேண்டும். மூன்றில் என்றது முதல்ல மூன்றில் சொல்லியிருக்கார் இல்லையா? திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாகி ஆகிற மூன்று பிரபந்தங்கள் ஐந்து என்பது முன்னாடி சொன்னேன். ஆத்ம பர விரோதி உபாய புருஷார்த்த சுரூபங்கள் அதான் ஐந்து. இரண்டு என்றது உபாய உபேயங்களை, ஒன்று என்றது உபேயத்தை விசதமாக்குதல் என்பது தெளிவு பெறச் சொல்லுதல். பிரமேயம் விவாதிக்கப்பட்ட பொருள். கொஞ்சம் கவனமா கேட்டாலும் புரியும். இது சப்டைட்டில் பார்த்தா படித்தாலே உங்களுக்கு இப்போ புரிஞ்சிடும். இப்போ நாம் அடுத்த சூர்ணையை பார்க்க போகிறோம். இருநூத்தி பன்னெண்டாவது சூர்ணம் எப்படின்னு பார்ப்போமா? நூத்தி பன்னெண்டாவது சூர்ணம் இப்படி ஆரம்பிக்கிறது. ரகசியத்துக்கு ஓர் எழுத்தும் அதுக்கு ஓர் உருவம் போலேயானவற்றிலே இமையோர் அதிபதி அடியேன் மனனே பொய்மயர்வு பிறந்து அருளினன் பிறந்து அருளினன் விண்ணப்பம் தொழுது கெழு என்ற பஞ்சகத்தூடே அவித்யாதி ஸ்வரூப ஸ்வபாவ ஆத்ம ஈஸ்வர பந்த ரக்ஷண கிரம குண விக்கிரக விபூதியோக ததீய அபிமான உபதேச விஷய அனன்யாபதேச அந்யாபதேச தேக்வாசிகளும் சங்கிரகீதம். நேர அர்த்தத்துக்கு போயிடலாம், அப்பதான் புரியும் உங்களுக்கு. ரகசியத்துக்கு ஓரெழுத்து போலே அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓரெழுத்து ஓர் உருவானவனே என்னும்படி திருமந்திர ரகசியத்துக்கு சுருக்கமாய் ஓம் இதி ஏக அக்ஷரம், ஓம் என்ற ஒரு எழுத்து என்று சொல்லுகிறபடியே ஓரெழுத்தாக இருக்கிற பிரணவம் போலேயும், அதான் அர்த்தம். ரகசியத்துக்கு ஒரு எழுத்து, அதுக்கு ஓர் உரு போலேயும் எல்லா ஒலிகளுக்கும் அந்த பிரணவத்துக்கும் மூலமாக இருக்கிற அகரம் போலேயும் என்றபடியே அந்த பிரணவத்துக்கு சுருக்கமாக இருக்கிற அகாரம் போலேயும் ஆனவற்றிலே திருவிருத்தத்திற்கு சுருக்கமான அதன் முதல் பாசுரத்திலும் திருவாய்மொழிக்கு சுருக்கமான அதன் முதல் பாசுரத்திலும். உங்களுக்கு புரியுறது? இமையோர் அதிபதி திருவிருத்தத்தில் சாரி இம முதல் பாசுரம் திருவாய்மொழியில இமையோர் அதிபதி, திருவிருத்தத்தில் இமையோர் தலைவா என்றும் அயர்வரும் அமரர்கள் அதிபதி என்னும் ஈஸ்வர ஸ்வரூபத்தையும் அடியேன் மனனே திருவிருத்தத்தில் அடியேன் என்றும் மனனே என்று திருவாய்மொழியிலும் ஆத்மஸ்வரூபத்தையும் பொய் மயர்வு திருவிருத்தத்தில் பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்கு உடம்பும் என்னும் திருவாய்மொழியில் மயர்வு என்னும் அறிவின்மை முதலான விரோதி ஸ்வரூபத்தையும் அச் பிறந்து அருளினான். திருவிருத்தத்தில் உயிரளிப்பான் என்கின்ற யோனியுமாய் பிறந்தாய் என்றும் திருவாய்மொழியில் மகர்வர மதிநிலம் அருளினன் என்னும் உலகத்தை காக்கும் பொருட்டு பல அவதாரங்கள் எடுத்த சர்வேஸ்வரனே உபாயம் என்று உபாயஸ்வரூபத்தையும் விண்ணப்பம் தொழுது கெழு திருவிருத்தத்தில் செய்யும் விண்ணப்பம் என்றும் திருவாய்மொழியில் தொழுது கெழு என்னும் பெருமான் விஷயத்தில் முக்கரணங்களாலும் செய்யும் தொண்டே மேலான புருஷார்த்தம் என்ன பலத்தின் ஸ்வரூபத்தையும் என்ற பஞ்சகத்தோடே என்ற பஞ்சகத்தோட நான் அர்த்தம் ஆக கொண்டு சொன்ன ஐம்பொருட்களோடே அவித்யாதி ஸ்வரூப ஸ்வபாவம் அறிவின்மை என்னாலும் விடத்தக்க தன்மையை உடைய தேக உருவின் தன்மை ஆத்ம ஈஸ்வர பந்தம் அடியேன் அடிதொழுது எழு என்ற பதங்களால் ஆத்மாவுக்கும் ஈசனுக்கும் உள்ள சேஷ சேஷித்வ பாவங்கள் ரக்ஷண கிரமம் உயிரளிப்பான் மயர்வர மதிலினன் அருளினன் என்றபடி பாதுகாக்கும் முறை. எப்படி நம்மளை பாதுகாக்கிறான்? ரட்சண கிரமம். குண விக்கிரக விபூதி யோகம் அது எப்படி அது எங்க தான் கிடைக்கிறது நமக்கு? இமையோர் தலைவா அமரர்கள் அதிபதி துயரறு சுடரடி என்ற பதங்களில் எம்பெருமானின் குணத்தின் மேன்மை திருமேனி அழகு ததீய அபிமானம் அப்படிங்கிறது எங்க வருது? இமையோர் அமரர்கள் அதிபதி என்ன நித்திய சூரிகளை முன்னிடுகையாலே அடியார்களின் அபிமானம் அதிகார்களின் அபிமானம் உபதேச விஷயம் மெய் நின்னு கேட்டருளாய் தொழுதுகழு என்பனனே என்ற இடங்களில் உபதேச நிலை அனன்ய அந்ய அபதேச ஹேது ஆதிகளும் அருளினன் அளிப்பான் என்ன படற்கை வினைவுற்று அல்ல அச்சமாக கூறுவதால் தாயார் அல்லது தோழி வாயுரையாக பாசுரங்களில் கூற்றுகள் அமைவதற்கு காரணமாக இருத்தல் என்பவையும் சங்கிரகி சங்கிரு சங்கிரகீதம் சுருக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது. சப்டைட்டிலோட இன்னொரு கேட்டா உங்களுக்கு புரிஞ்சிடும். அடிதொழு இப்ப இருநூத்தி பதிமூணாவது சூரனை பார்ப்போம். அடிதொழுது கெழு என்ற இதிலே வஸ்து நிர்தேச நமஸ்கார ஆசி ஆசிசுக்களும் உண்டு. அடிதொழுது கெழு என்ற இதிலே வஸ்து நிர்தேச நமஸ்கார ஆசீசுக்களும் உண்டு. அர்த்தம் பார்த்தா புரிஞ்சிடும். நூல் இடையூறின்றி இனிதே முடிவடைவதற்கும் விரிவடைவது விரிவடைதற்கும் நூலின் தொடக்கத்தில் சொல்லப்படும் வாழ்த்து வணக்கம் வருபொருள் உரைத்தல் ஆகிற மங்களங்கள் செய்தல் இப்பிரபந்தத்தில் உண்டு என்கிறது. இச்சூர்ணை இச்சூர்ங்கிறது இச்சூர்ணை அடி என்கிற இதிலே வஸ்து நிர்தேசம். அடி தொழுதுங்கிறதுல அந்த அடிங்கிறதுல வஸ்து நிர்திதான் வஸ்துன்னு சொல்றது. துயரறு சுடரடி என்கையாலே வருபொருள் வருபொருள் உரைத்தலும். அந்த அடி என்ற இதிலே வஸ்து நிர்தேசம் அப்படின்னு பிரிச்சுக்கணும். அதுக்கு அர்த்தம் இது. தொழுது என்ற இதிலே நமஸ்காரம், தொழுது என்கையாலே வணக்கமும், எழு என்ற இதிலே ஆசீஸ், எழு என்கையாலே வாழ்த்தும் உண்டு என்றபடி. ஆசீஸ்னா ஆசீர்வாதம். நாம் இப்படி ஒரு பிரபந்தம் செய்ய வேண்டும் எனக் கருதி இவர் இந்நூலை செய்யவில்லை. ஆதலாலே நிரம்பின ஏறி நெளிக்குமா போலே நிமிகிற வாய்கரை மிடைந்து உறப்பட்ட சொற்கள் இவர் பாசுரங்களாலே உலகைத் திருத்த கோலுகிற சர்வேஸ்வரன் நினைவாலே எல்லா இலக்கணமும் நிரம்பியதாய் தலை கட்டின பிரபந்தமாகையாலே வாழ்த்து வணக்கம் வருபொருள் வருபொருள் உரைத்தல் ஆகிய இம்மங்களங்களும் கோல் விழுக்காட்டாலே பலித்தன. அப்படி குச்சியை போட்டு அங்கங்க உட்காருன்னு சொல்ற மாதிரி விழுந்துருத்தான். அடிதொழுது கெழு என்ற இதிலே சொல்லப்பட்டன என்னாது உண்டு என்கின்றனர். அதுவா வந்து விழுந்ததுனால சொல்லப்படவில்லை, அது உண்டு அப்படின்னு சொல்றார் அப்படின்னு முடிக்கிறார். இதோட இந்த பதிப்பு முடிச்சுக்கலாம். அழகிய மணவாள பெருமாள் நாயனார் திருவடிகளே சரணம்.